தேவனிடத்தில் முழு இருதயத்தோடு அன்பு கூறுவது, நம்மை சுற்றி இருக்கிற மக்களிடத்தில் என்னை நேசிப்பதை போல நான் மற்றவர்களை நேசிப்பது. இதுக்கு ஒப்பு கொடுத்து வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, சமாதானமாக இருப்பீங்க, உங்களுக்குள்ள ஒரு புது பலன் இருக்கும். இந்த அன்பிலே குறைவுபடும் போது தான் வீட்டுக்குள்ளே பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை. இந்த அன்புக்கு முதலிடம் கொடுங்க. எல்லா சூழ்நிலையும் ஒரு இனிமையான சூழ்நிலையாய் மாறிவிடும். அன்பில் குறைவுபட்டனால தானே வீட்டுக்குள்ளே உங்களுக்கு இன்றைக்கி பிரச்சனை. இந்த இயேசு சொன்ன அன்பு இல்லாதனால தானே வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, ஒரு நிம்மதி இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். யோசித்து பாருங்கள். இந்த அன்புக்கு பூரணமாக இடம் கொடுத்துருங்க. இந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் இந்த தேவ அன்பு நம்முடைய உள்ளத்தில் ஊற்றப்படும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சிலுவையின் அன்பு நமக்குள்ளே ஊற்றப்படணும். அதுக்காக நம்ம வாஞ்சியோட ஜெபம் செய்யணும். இந்த அன்பு உங்களுக்கு வேணும் தானே? அப்போ ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரே, நான் முழு இருதயத்தோட, முழு பலத்தோட, நான் முழு ஆத்மாவோட உம்மை நேசிக்கணும். அந்த அன்பை எனக்கு தாரும். என்னை நேசிக்கிற போல நான் எல்லாரையும் நேசிக்கணும். அந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பு, தெய்வீக அன்பு எனக்குள் ஊற்றப்படட்டும். எப்பொழுதும் அந்த அன்பினால் நிறைந்திருக்க கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.